ida dosham, boomi dosham, சல்லிய தோஷம், இது எல்லாமே ஒண்ணுதான். ida dosham, boomi dosham, சல்லிய தோஷம், இது எல்லாமே ஒண்ணுதான். அப்போ இந்த ida dosham யாருக்கெல்லாம் இருக்கும் நம்ம ஜாதக அமைப்புல அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது செவ்வாய் மாந்தி, செவ்வாய் கேது, நம்ம ஜாதகத்துல நான்காம் இடத்துல ராகு கேது, நான்காம் இடத்து அதிபதியோட ராகு கேது மாந்தி சம்பந்தப்படுறது. இது வந்து நான்காம் இடம் அப்படின்றது வீடு. அப்போ நான்காம் இடத்து அதிபதியோடயோ நான்காம் இடத்துலயோ மாந்தி செவ்வாய், செவ்வாய் மாந்தி இந்த மாதிரி சேர்க்கை இருக்கு அப்படின்னா இவங்களுக்கு வந்து கண்டிப்பா சுக்கிரன், அதே போல சுக்கிரனோட கேது இதெல்லாம் இருக்கு அப்படின்னா கண்டிப்பா இவங்களுக்கு இடதோஷம் இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. ஓகேங்களா? ஆஹ் முக்கியம் ஆஹ் நான்காம் இடம், நான்காம் அதிபதி, பாதகாதிபதி, மாந்தி, செவ்வாய் மாந்தி, செவ்வாய் ராகு, செவ்வாய் கேது, சுக்கிரன் மாந்தி, சுக்கிரன் ராகு, சுக்கிரன் கேது, இந்த அமைப்புகள்லாம் உங்களுடைய ஜாதகத்துல இருக்கான்னு பாத்துக்கோங்க. அப்படி இருந்தது அப்படின்னா கண்டிப்பா இடதோஷம் உண்டு. உதாரணத்துக்கு கடக லக்னத்துக்கு நான்காம் இடம் சுக்கிரன். சுக்கிரன் வந்து பன்னெண்டுல மறைஞ்சிருக்கிறாரு, ஆனா அமர்ந்தது திருவாதிரை நட்சத்திரத்துல அமர்ந்திருக்காரு. இதையும் பார்க்கணும். திருவாதிரை நட்சத்திரம் அப்படின்னும் போது அதுவுமே உங்களுக்கு தோஷத்தை குறிக்கும். எப்படி அப்படின்னா சாரம் வாங்கினது ராகுவுடைய சாரம் வாங்கியிருக்கு. நான்காம் அதிபதி உட்கார்ந்தது ஆஹ் திருவாதிரை நட்சத்திரம் ராகுவுடைய சாரம் வாங்கி உட்கார்ந்ததுனால கண்டிப்பா இந்த ஜாதகத்துக்கும் உங்களுக்கு ida dosham, சல்லிய தோஷம், பூமி தோஷம் எப்படி வேணா சொல்லலாம், இந்த தோஷம் இருக்கும். இதுக்கு என்ன பரிகாரம் அப்படின்னு சொல்லி பார்க்க போறோம். பிரமிடு எங்கேயாவது கிடைக்குதான்னு பாருங்க. நான் எந்த பக்கம் நாலு திசை இருக்கும், நாலு திசையிலையும் முக்கோணம் மாதிரி இருக்கும். நிறைய ஆப்ல இப்போ பிளிப்கார்ட் எல்லாத்துலயுமே வந்துருச்சு பிரமிடு அப்படின்னு போடுங்க. அந்த பிரமிடு வந்து நான்கு உங்களுடைய வீட்டோடைய நான்கு கார்னர்லயும் அந்த பிரமிடு வாங்கி வைக்கிறது உங்களுக்கு இந்த தோஷம், வீட்டுல என்ன மாதிரி தோஷங்கள் இருந்தாலும் வாஸ்து குறைபாடுகள் இருந்தாலும் அது கிளியர் ஆகும் அப்படின்னு சொல்லப்படுது. அதே போல சாம்பிராணி வீட்டுல செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை நாட்கள்ல கட்டாயம் வீட்டுல விளக்கேத்தணும், சாம்பிராணி தூபம் போடணும். இது போடும்போது உங்களுக்கு வீட்டுல இருக்கக்கூடிய இடிதோஷங்கள் எது இருந்தாலும் கிளியர் ஆயிடும். இடிதோஷம் எப்படி உருவாகும் அப்படின்னா உங்களுக்கு ஆஹ் இறந்த ஜீவன்களுடைய நம்ம பார்க்க மு- பார்க்க முடியாது சில பொருட்கள், அதாவது நாய் பூனை அந்த மாதிரி வீட்டுல வளர்க்குற ஜீவராசிகள் இறந்துருச்சு அப்படின்னா இவங்க என்ன பண்ணுவாங்க, அதை வெளியில எடுத்துட்டு போய் போடுறதுக்கோ புதைக்கிறதுக்கோ பால் மாறிக்கிட்டு நம்ம கூடயே வளர்ந்த ஜீவன் நம்ம கூடயே இருக்கட்டும் அப்படின்றதுக்காக வீட்லயே பள்ளம் நோண்டி வீட்லயே புதைச்சிருவாங்க. அந்த மாதிரி உருவாகிறது. நம்ம வீட்டுல எலும்பு துண்டுகள் ஏதாவது இருக்கு வீட்டுக்கு அடியில அப்படின்னா அது சல்லிய தோஷத்தை உருவாக்கும். சோ வந்து ஏதாவது ஜீவராசிகள் நீங்க வளர்க்குறீங்க அப்படின்னா அது இறந்துருச்சு அப்படின்னும் போது அதுக்குண்டான இடங்கள்ல த யாரும் வந்து குடியிருக்கிற கூடிய இடம் இல்லாம தூரமா கொண்டு போயிட்டு அதை புதைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா நமக்கு நம்ம மட்டும் நல்லா இருக்கணும்னு நினைக்க கூடாது. பக்கத்துல சும்மா தானே இருக்கு இடம் அப்படின்னு சொல்லி நம்ம எடுத்துட்டு அங்க புதைச்சிட்டு வந்துருவோம். அந்த தோஷம் அவங்கள பாதிப்புக்கு உண்டாகும். அப்ப அவங்க பாதிக்கப்படும் போது அதற்கு காரணமா இருந்த நாமளும் அதுக்கு பாதிப்பு அனுபவிச்சுதான் ஆகணும். ஓகேங்களா? சோ நாம மட்டும் நல்லா இருக்கணும்னு நினைக்காதீங்க. யாரும் ப அந்த இடங்களை பயன்படுத்தாத இடங்கள்ல கொண்டு போய் புதைச்சிட்டு வர்றது ரொம்ப ரொம்ப நல்லது. அப்பதான் உங்களுக்கு இந்த மாதிரி தோஷங்கள் வராது. அதே போல உங்களுக்கு பரிகாரம் அப்படின்னும் போது உங்களுடைய வீட்டோடைய மண்ணு, அந்த மண்ணை எடுத்துட்டு போயிட்டு புண்ணிய நதிகள், அந்த புண்ணிய நதிகள்ல கரைச்சிட்டு வரணும். இறை இறைவன் கிட்ட நல்லபடியா வேண்டிட்டு இது மாதிரி எந்த செய்த தவறா இருந்தாலும் மன்னிச்சிருங்க, இது இதனுடைய பாவ வினைகள் எது இருந்தாலும் கழிஞ்சிரணும் அப்படின்னு சொல்லி நீங்க கேட்டு வேண்டிட்டு ஆஹ் ராமேஸ்வரம், திருச்செந்தூர் அந்த மாதிரி எங்கெங்க வெளியில புண்ணிய நதிகள் எங்க இருக்கோ அங்க நீங்க போகிற மாதிரி சூழ்நிலைகள் இருக்கு அப்படின்னும் போது உங்களுடைய வீட்டுல இருந்து மண் எடுத்துட்டு போயிட்டு அந்த புண்ணிய நதிகள்ல நீங்க கரைச்சிட்டு வர்றது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல உங்களுடைய குலதெய்வம் கோயிலுக்கு போகும்போது குலதெய்வம் கோயில்ல இருந்து மண் எடுத்துட்டு வந்து உங்க வீட்டு வாசல்ல கட்டி வைக்கிறது, அதுல ஒரு ரூபா ஒரு ரூபா காசு வச்சு நீங்க அதை கட்டி வைக்கும் போது உங்களுக்கு அந்த வீட்டுல அது செய்வினை தோஷங்களோ அல்லது இடு தோஷங்களோ என்ன மாதிரி தோஷங்கள் இருந்தாலும் அது கிளியர் ஆகும். அதே போல அபிஷேகம் பண்ற அதாவது தீர்த்தம் இருக்கும் இல்லையா, கோவிலுக்கு போவோம், ஒரு அபிஷேகம் பார்ப்போம், அந்த இடத்துல இருந்து தீர்த்தம் கிடைக்கும். அந்த தீர்த்தங்களை கொண்டு வந்து வச்சுட்டு அந்த தீர்த்தங்களை வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை நாட்கள்ல வீடு துடைக்கிறதுக்கு முன்னாடி அதை தெ தெளிச்சு வர்றது ரொம்ப ரொம்ப நல்லது. ஓகேங்களா? வீடு துடைக்கும் போது கல்லுப்பு, மஞ்சள் தூள், ஆஹ் படிகாரத்தூள் இதெல்லாம் போட்டு நீங்க கிளியர் பண்ணும்போது வீடு வந்து துடைக்கும் போது உங்களுக்கு வீட்டுல எந்த மாதிரி நெகட்டிவ் எனர்ஜி இருந்தாலுமே அது எல்லாமே கிளியர் ஆகும். ஓகேங்களா? அடுத்து வந்து இடுதோஷம் பார்த்தாச்சு, திருஷ்டி தோஷம் அப்படின்னு சொல்லி பார்ப்போம்.